அப்ப தேவன் தன்னை எப்படி வெளிப்படுத்துகிறார் என்பதை பைபிள் சொல்லுது. அப்ப தேவன் தன்னை இந்த உலகத்தில் அர்ப்பணித்ததன் நோக்கம் என்பது பாவ நிவாரணம் பெறுவதற்காக, இங்கு இருக்கக்கூடிய வெறுமையான களஞ்சியங்களை நிரப்புவதற்காக என் தேவன் என்ன பண்றாரு? கடந்து வராரு. ஆதியாகமத்தினுடைய புஸ்தகம் 41வது அதிகாரம் 55 57 வரை வாசிங்க.
எகிப்து தேசமெங்கும் பஞ்சம் உண்டான போது ஜனங்கள் உணவுக்காக பார்வோனை நோக்கி ஓலமிட்டார்கள். அதற்கு பார்வோன், நீங்கள் யோசேப்பினிடத்துக்கு போய் அவன் உங்களுக்கு சொல்லுகிறபடி செய்யுங்கள் என்று எகிப்தியர் எல்லாருக்கும் சொன்னான். தேசமெங்கும் பஞ்சம் உண்டானபடியினால் யோசேப்பு களஞ்சியங்களையெல்லாம் திறந்து எகிப்தியருக்கு விற்றான். பஞ்சம் எகிப்து தேசத்தில் வர வர கொடிதாயிற்று. சகல தேசங்களில் பஞ்சம் கொடிதாயிருந்தபடியால் சகல தேசத்தார்களும் யோசேப்பினிடத்தில் தானியம் கொள்ளும்படி எகிப்துக்கு வந்தார்கள்.
பாருங்க, தேசம் முழுக்க எப்படி இருந்துச்சு? பஞ்சமா இருந்துச்சு. எந்த தேசம்? எகிப்து தேசம் முழுக்க பஞ்சமா இருந்துச்சு. அடுத்த வசனம் சொல்லுது, சகல தேசம் எங்கும் பஞ்சமா இருந்துச்சு. எல்லா இடத்துலும் பஞ்சமா இருக்கு பாருங்க. ஆனா யோசேப்பு எப்படி இருக்கிறான் தெரியுமா? தன்னிடத்தில் வருபவர்களுக்கு களஞ்சியத்தை திறந்து, அவனுடைய மேன்ஜர் மட்டும் எப்படி இருக்குன்னா அது வெறுமையா இல்லை. அவனுடைய களஞ்சியம் எப்படி இல்லை? அது வெறுமையாக இல்லை. ஆனா மற்ற எல்லா ஜனங்களுடைய மேன்ஜரும் களஞ்சியமும் எப்படி இருந்துச்சு? வெறுமையா இருந்துச்சு, ஒண்ணுமே இல்லை. பஞ்சம் வந்துருச்சு, தேசம் முழுக்க பஞ்சம், உணவு இல்லை, ஆசீர்வாதம் இல்லை, எதுவுமே இல்லை, தேவனுடைய கிருபை இல்லை. அவன் ஒண்ணும் இல்லாம நிக்கிறான். ஆனால் ஒரு மனிதன் நிற்கிறான், அவனுடைய பேர் யோசேப்பு. அவனுடைய களஞ்சியம் நிரம்ப ஆகாரம் இருக்கிறது. அல்லேலூயா. ஒரே ஒரு காரணம், அவனிடத்தில் தேவன் இருந்தார். யோசேப்போடு யார் இருந்தது? தேவன் இருந்தார். அவனுடைய களஞ்சியம் நிறைந்திருந்தது. அவனிடத்தில் அவனுக்காக போராடுகிற, அவனுடைய களஞ்சியத்தை நிரப்புகிற காளை ஒன்று அவனோடு இருக்கிறது. அதனால அவன் களஞ்சியம் எப்படி இருந்துச்சு? நிரம்பி இருந்துச்சு. இப்ப யோசேப்பு தன்னுடைய களஞ்சியம் நிரப்பி வைத்துக் கொள்கிறான். ஆனால் மற்ற எல்லா களஞ்சியமும் வெறுமையாக இருக்கிறது. அங்கு பஞ்சம், இங்கு ஆசீர்வாதம். தேவன் எங்கு இருக்கிறாரோ அவருடைய களஞ்சியம் நிரம்பி இருக்கும். அவன் எதை காண்பதில்லை? பஞ்சத்தை காண்பதில்லை. இன்னைக்கு பஞ்சத்துல இருக்கிறீங்கன்னா தேவன் உங்கள்கிட்ட இல்லைன்னு அர்த்தம். களஞ்சியம் வெறுமையா இருக்குன்னா தேவன் உங்கள்கிட்ட இல்லைன்னு அர்த்தம். இந்த வசனம் அருமையா இருக்கும். நீயோ கடன் வாங்க மாட்டாய், அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பான். எங்கிட்டு போறது இல்லையா? களஞ்சியத்திலேயே ஒன்றும் இல்லை, இங்கேயே கடன் வாங்கி சேர்க்க வேண்டியதா இருக்கு. என்ன சிக்கல்னா, தேவ சமூகத்தில் களஞ்சியம் நிரப்பப்பட வேண்டும் என்பது வெறும் பணத்தின் அடிப்படையில் மட்டும் இல்லை.
அது எதன் அடிப்படையில் இருக்கு? தேவ வசனத்தின் அடிப்படையில் இருக்கு, வெளிப்பாட்டின் அடிப்படையில் இருக்கு. நம்மளுடைய மனது ரொம்ப குறுகி போய் தான் சிந்திக்கும். என் வீட்டு களஞ்சியத்துல தான் பணம் இல்லையே, எது நம்ம களஞ்சியம் பீரோவை யோசிக்கிறோம். வேதம் உங்களுடைய இருதயங்களை பேசுது. இது என் ஆலயம் என்று சொல்லி உங்களை கை காட்டி பார்த்துட்டு அந்த களஞ்சியம் வெறுமையா இருக்கான்னு பார்க்கிறாரு. அந்த களஞ்சியத்தில் தேவன் இருக்கிறாரான்னு பார்க்கிறாரு. அந்த களஞ்சியத்தில் தேவன் இருந்திருந்தால், அது தேவனால் நிரப்பப்பட்டிருந்தால் அது ஆசீர்வாதத்தின் பாத்திரமாக இருக்கும். அல்லேலூயா. இன்று தேவன் பிறந்துட்டாருங்கிறோம். உங்களுடைய களஞ்சியத்தில் தேவன் பிறந்திருக்கிறாரா? உங்களுடைய மேன்சர்ல தேவன் பிறந்திருக்கிறாரா? உங்களுடைய தீவன தொட்டியில் தேவன் இருக்கிறாரா? தான் கேள்வி. அல்லேலூயா. இன்னைக்கு இது வெறுமையா இருக்குன்னா நானும் பஞ்சத்துல தான் இருக்கிறேன். என்னிடத்தில் தேவன் இல்லைன்னா நானும் எப்படி தான் இருக்கிறேன்? பஞ்சத்துல தான் இருக்கிறேன். யோசேப்பினிடத்துல தேவன் இருக்கிறார். உன்னுடைய பஞ்சம் என்ன செய்யாது? தீராது. உன்னிடத்தில் தேவன் வந்தாதான் உன்னுடைய பஞ்சம் என்ன செய்யும்? தீரும். பாருங்க, முதலாவது தன்னுடைய களஞ்சியத்தில் ஆகாரம் அவ்வளவு இருக்குது. காரணம் ஒண்ணுதான், அவன்கிட்ட தேவன் இருந்தார். ஏன் தேவன் இருந்தார்? யோசேப்போடு ஏன் தேவன் இருந்தார்? யோசேப்போடு தேவன் இருப்பதற்கான நோக்கம் என்னன்னா, அவன் சோதனைக்கு எல்லாம் என்ன பண்ணான்? சகிச்சுக்கிட்டே இருந்தான். அவ்வளவுதான். அவன் பெரிய யுத்தம் எல்லாம் பண்ணல. அவன் பண்ணின ஒரே தப்பு என்ன தெரியுமா? தன்னுடைய சகோதரனிடத்துல போய் என்னுடைய நற்கதிர் நிமிர்ந்து நிற்குதுப்பா, நீங்க எல்லாம் சரிஞ்சு நின்று வணங்குறீங்கன்னு சொன்ன உடனே கதை முடிஞ்சுச்சு இல்லையா? தேவனுடைய திட்டத்தை வெளிப்படுத்துறோடனே கதை முடிஞ்சிச்சு. அப்புறம் சார்வால் நிமிந்தெல்லாம் இல்லை, தூக்கி பொட்டக்குழியில தூக்கி போட்டாப்புல, கமந்தான் கிடந்தாப்புல. அப்ப அவன் யோசிச்சிருக்கலாம், நிமிந்து நிப்பேங்க நீங்களே எங்க உட்காந்துருக்கேன் அப்படின்னு யோசிச்சிருங்க. அப்படி யோசிக்கல. அங்கேருந்து ஸ்ட்ரைட்டா டிக்கெட் வாங்கி எங்க கொடுத்தாப்புல? சிறைச்சாலைக்கு தான் கொடுத்தாப்புல. அங்கேருந்து யோசிச்சிருந்திருக்கலாம், இதுதான் தேவ திட்டமா? தேவன் இப்படிதான் பண்ணுவாரா? தேவனை நம்பின எனக்கு இதுதான் கதியா? இப்படி 1000 முறை அவன் என்ன பண்ணிருக்கலாம், புலம்பி இருக்கலாம். அவன் அதை பண்ணல, அவன் அமைதியாக இருந்தான். பாருங்க, தேவன் மீது நம்பிக்கையா இருந்த யோசேப்புக்குன்னு சொல்லிட்டே ஒரு பஞ்சம் உருவாக்கப்பட்டுச்சு. உங்களால் நம்ப முடியுதா? உண்மையாகவே அவனுக்காக தான் அந்த பஞ்சம் உருவாக்கப்பட்டுச்சு. அவனுக்காக அந்த பஞ்சம் உருவாக்கப்பட்டபடியினாலதான் அவனுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் நிறைவேற்றுச்சு. இல்லைன்னா எப்படி நிறைவேறும்? ஒரு பஞ்சம் உருவாக்கப்பட்டுச்சு. எகிப்து ராஜாட்ட போய் முறையிடுகிற போது எனக்கு தெரியாது, ஏன் களஞ்சியமே அப்படிதான்டா இருக்கு, போய் யோசேப்ட்ட கேளுங்கன்னு சொல்றாப்ப. யோசேப்பின் இடத்துல போகிறது களஞ்சியம் நிறைந்திருக்கிறது. இதே சம்பவத்தை நீங்க என்ன பண்ணலாம், எங்க பார்க்கலாம்? சாரிபாத் விதவையினுடைய வீட்டுல மட்டும் என்ன இல்ல, பானையில் மாவு குறையவில்லை, எண்ணெய் குறையவில்லை. ஆனால் தேசம் முழுக்க எப்படி இருந்துச்சு? பஞ்சமா இருந்துச்சு. ஏன்னா அங்கு தேவன் இருந்தார். ஏன் சாரிபாத் விதவையின் வீட்டுல தேவன் இருந்தார்? தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தபடினால் அந்த வீட்டுல என்ன இருந்துச்சு? தேவன் இருந்தார். அங்கு களஞ்சியம் நிரம்பி இருந்துச்சு, அங்க மரணம் இல்லை. இன்னைக்கு எத்தனை பேருடைய வீட்டுல களஞ்சியம் நிரம்பி இருக்கு?
இல்லை. ஏன்னா தேவன் இல்லை. தேவனை எத்தனை பேர் வீட்டில் கொண்டு வரணும்னு நினைக்கிறோம் பாருங்க. தேவ சமூகத்தில் பாவம் நிரம்பி வழியக்கூடிய தினமாக அவருடைய பிறப்பு இல்லை. நம்முடைய பாவங்கள் நம்மை விட்டு அகன்று போகக்கூடிய தினமாக அது இருக்கணும். அப்ப இங்க என்ன சிக்கல் வந்துருதுன்னா, நம்ம இன்னும் தேவனை உள்ள கொண்டு வர்றதுக்கு முயற்சிக்கவே இல்லை. அதுக்கு நிறைய சோதனை போடணும். அந்த சோதனையில ஒன்று தான் காலையில் எழும்பி ஜெபிக்கிறதெல்லாம். காலங்காத்தாலேயே பிரேயரா சப்பா, அப்படிதானே இருக்கும், அப்படிதான் இருக்கும். காலையில் ப்ரேயர் பண்ணாமல் எப்போ ப்ரேயர் பண்ணலாம்? மத்தியானம்னு சொன்னாலும் இதே கேள்வி தான் நீ கேட்ப. மத்தியானமே ப்ரேயரா? அதே நடுராத்திரி வை, நடுராத்திரியே ப்ரேயரா? சாயங்காலமே ப்ரேயரா? கஷ்டம். எப்படி சொன்னாலும் எப்படி, ஏன்னா சார் ரொம்ப பிஸி. அப்படியே சுற்றி முத்தி 10 PA உட்காந்துட்டு இதில் கையெழுத்து போடுங்க, அதில் கையெழுத்து போடுங்க, டிரைவர் உட்காந்து கதவை ஓப்பன் பண்ணி கொடுத்து காரில் வாங்க 10 இடத்துக்கு போனோம். ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. அந்த நேரம் ஒன்று குரட்டை விட்டு தூங்கிட்டு இருப்போம், இல்லையா பிளேட்டை உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம். இதை தாண்டி வாழ்க்கையின் தேவை ஒன்றும் இல்லை. ஆனாலும் கடவுளுக்கு நேரத்தை கொடுக்கறதுல அவ்வளோ சங்கடம். ஏன்னா நான் படிக்கிறேன், ஏன்னா நான் வேலைக்கு போகிறேன், ரொம்ப முக்கியமானது. செத்ததுக்கு அப்புறம் எங்கே போவோங்கிறதா முக்கியம். அல்லேலூயா. அப்போ தேவ சமூகத்தில் யோசேப்பினுடைய களஞ்சியம் நிரம்பி இருந்துச்சு, சாரிபாத் விதவையினுடைய வீட்டினுடைய களஞ்சியம் நிரம்பி இருந்துச்சு. காரணம் ஒன்னே ஒன்று, அந்த களஞ்சியத்தை நிரப்புகிற தேவன் அவர்களோடு இருந்தார். இன்னைக்கு பிரச்சனை வந்த உடனேயே அங்க எந்த மனுஷன் இருக்கான், இங்க எந்த மனுஷன் இருக்கான்னு பார்க்கிறோம். தேவனை பாரு, உன்னுடைய களஞ்சியம் நிரப்பப்படும். அல்லேலூயா. களஞ்சியம் வெறுமையா இருக்கும்போது தேட வேண்டியது யார? தேவனை, தேவனுடைய வார்த்தையை. சாரிபாத் விதவையினுடைய வீட்டுல களஞ்சியத்துல ஒன்னும் இல்லை. அந்த நிலைமையில் இருக்கிற போது தேவ மனுஷனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறார்கள். அடுத்த நிமிஷம் வந்தது என்னது? இந்த பானையில நீ மாவை எடுத்துக்கிட்டே இருக்கலாம், குறையாது. அல்லேலூயா. எண்ணெய் எடுத்து ஊத்திக்கிட்டே இருக்கலாம், குறையாது. பஞ்சம் வரலாம், என்ன வேணாலும் வரலாம், ஆனா உன் வீட்டை அது என்ன பண்ணாது? சேதப்படுத்தாது. அப்போ உங்களுடைய களஞ்சியங்கள் நிரப்பப்பட ஒரு காளை உங்களுடைய வாழ்க்கையில கடந்து வரணும். அந்த காளை பாவ நிவாரணத்திற்காக கடந்து வரணும். உங்களுடைய பாவங்களை மாற்ற அது கடந்து வரணும். உங்களை பரிசுத்தமாக்க அது கடந்து வரணும். இந்த ஆலயத்தில் தேவன் தங்க அது கடந்து வரணும். அப்பதான் நீங்க ஒரு யோசேப்பை போல எப்படி இருப்பீங்க? நிறைந்து வழியக்கூடிய ஒரு களஞ்சியமாக இருப்பீர்கள். அல்லேலூயா. இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருப்போம்க்கா, அப்படிதானே? கேட்க நல்லா இருக்கு. தேவனுடைய சத்தத்திற்கு வர கீழ்ப்படியணும்னு சொல்றீங்க, அது ரொம்ப சங்கடமான வேலை, அப்படிதானே? அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுப்பதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை. ஏன்? சோதனையின் அவர் சத்தானா நீங்க என்ன நினைக்கிறீங்க? முடிஞ்சுச்சு. ஒருத்தன் நான் தூக்கணும்னு நினச்சிட்டானா தூக்கிட்டாருன்னு வைங்களேன், அப்படியே எடுத்துக்கிட்டு அப்படியே அந்த ரெட் கார்பெட், அந்த சிவப்பு கம்பளம் விரிச்செல்லாம் அப்படி நடன்னு சொல்ல மாட்டார். அப்படிதானே? சிவப்பு கம்பளத்தை விரிச்சு நடன்னு சொல்ல மாட்டார். அவர் எடுத்து போடும் போதே முள் பாலாங்கல் தூக்கி அப்படிதான் போடுவார். அதையும் தாண்டி நடந்து நின்னாதான் தேவனுடைய பிள்ளையாக என்ன பண்ண முடியும்? ஜொலிக்க முடியும். அப்ப இங்க தேவன் கூப்பிட்டாருனாலே உடனே ஆசீர்வாதம் அப்படி இல்லை.
மரியாளை கூப்பிட்டார்ல, என்ன நடந்துச்சு? உலகமே பகைச்சிச்சு. உலகமே மரியாளை என்ன செஞ்சுச்சு? இகழ்ந்து பேசிச்சு. ஆனால் தேவன் சொன்னார், ஸ்திரீகளுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர். எந்த ஆசீர்வாதம் முக்கியம்? உலகத்தோட ஆசீர்வாதம் முக்கியமா, தேவனோட ஆசீர்வாதம் முக்கியமா? மரியாள் முடிவு பண்ணது, நான் தேவனுக்கு அடிமை என்று சொல்லி, உலகத்திற்கு அடிமைன்னு சொல்லவே இல்லை. அல்லேலூயா. இப்ப நீங்களும் நானும் ஒரு மரியாளை போல தேவனுக்கு அடிமை என்று சொல்லி இருக்கிற போது, உலகத்திற்கு அடிமையா இருந்துகிட்டு தேவனுக்கு அடிமையா இருக்க முடியாது. இரண்டு எஜமான்களுக்கு நீங்க என்ன பண்ண முடியாது? ஊழியம் பண்ண முடியாது. பாருங்க, இங்கு களஞ்சியம் நிரப்பப்பட்டிருப்பது ஒரு வாக்கு தத்தத்தை நிறைவேற்ற. அது என்ன வாக்கு தத்தம்? யோசேப்புக்கு முன்னாடி அவனுடைய சகோதரர்கள் வந்து மண்டியிடணும். இதுதான் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. அப்ப உங்களுடைய வாழ்க்கையில் வாக்குத்தத்தம் நிறைவேறணும்னா முதல்ல களஞ்சியம் நிரப்பப்பட்டிருக்கணும். எல்லாருக்கும் வாக்குத்தத்தம் 1ஆம் தேதி வாக்குத்தத்தம் கிடைக்குமா? கிடைக்கும், வருஷம் வருஷம் கிடைக்கும். ஆனா களஞ்சியம் நிரம்பி இருந்தாதான், களஞ்சியத்தில் தேவன் இருந்தாதான் வாக்குத்தத்தம் நிறைவேற்றப்படும். அல்லேலூயா. வெறும் களஞ்சியமா உட்கார்ந்துட்டு வாக்குத்தத்தத்தை வாங்க முடியும், ஆனா என்ன பண்ண முடியாது? சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. தேவன் உங்களோடு இருந்தால்தான் வாக்குத்தத்தம் நிறைவேற்றப்படும். அல்லேலூயா. அப்ப முதல்ல தேவன் இந்த களஞ்சியத்துக்குள்ளாடி வர்றதுக்கு என்ன வழின்னு பார்க்கணும். இன்னைக்கு என் களஞ்சியம் எப்படி இருக்கு? அது வெறுமையாக இருக்கிறது. என் தேவன் உள்ள வர்றதுக்கு என்ன வழி?